சம்பவங்களுக்கு ஏற்றதாயிருக்கிற சில வசனங்களை ஆவியானவர் அடியனுக்கு நினைப்பூட்டினார். அவைகளை உங்களுக்கு நான் தெரியப்படுகிறேன். இதை கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கும் நீங்கள் ஃபார்வேர்டு செய்யும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்கள். இந்த ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தருமாய் அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசம் அடைகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் அவர்கள் வாலிபர்கள் மேல் பிரியமாயிருப்பதில்லை. அவர்களில் இருக்கிற திக்கற்ற பிள்ளைகள் மேலும் விதவைகள் மேலும் இரங்குவதும் இல்லை. அவர்கள் அனைவரும் மாயக்காரரும் பொல்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். எல்லா வாயும் ஆகாமியம் பேசும். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது. ஆகாமியமானது அக்கினியைப் போல எரிகிறது. அது முட்செடியையும் நெருஞ்சிலையும் பட்சிக்கும். அது நெருங்கிய காட்டை கொளுத்தும், புகை திரண்டு எழும்பும். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு வசனங்களிலே ஜனத்தை நடத்துகிறவர்கள், அதாவது தலைவர்கள், எத்தருமாய் ஏமாற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள் என்றும் அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசம் அடைகிறவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய நாட்களிலே உலகம் முழுவதும், இந்தியாவில் குறிப்பாக தற்பொழுது தமிழ்நாட்டிலும் ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தராயிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறபடியினாலே உடனே ஆட்சியில் இருக்கிறவர்களை மாத்திரம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் ஜனங்களை நடத்துகிறவர்கள் என்றால் ஜனங்கள் இந்த காலத்தில் பலவிதமான காரியங்களால் பலரால் நடத்தப்படுகிறார்கள். உதாரணத்திற்கு தற்பொழுது கரூர் என்ற இடத்திலே ஒரு நடி பார்ப்பதற்காக மக்கள் சென்று அங்கே நாற்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கிறார்கள், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் எவ்வளவு சரியா இருக்கிறது பாருங்கள். ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தராய் இருக்கிறார்கள், அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசம் அடைகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். ஜனங்களை இன்றைக்கு நடத்துவது யார்?
நம் நாட்டிலே கிரிக்கெட் பார்க்க சென்று ஏராளமானோர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் கோயில்களுக்கு சென்று ஏராளமானோர் இறக்கிறார்கள். இன்னும் நடிகர்கள் பின்னாக சென்று பலர் இறக்கிறார்கள். இப்படி ஏராளமான ஜனங்கள் இறக்கும் பொழுது இப்படி ஒரு நல்ல தலைவர்கள் மூலமாக நடத்தப்பட்டால் இப்படிப்பட்ட மரணம் ஏற்படுமா என்றால் நிச்சயமாக ஏற்படாது. இந்த வசனம் எவ்வளவு உண்மையாக இருக்கிறது. ஜனத்தை நடத்துகிறவர்கள் எத்தராய் இருக்கிறார்கள், அதாவது மோசம் போக்குகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஜனத்தை நடத்துகிறவர்கள் ஏமாற்றுகிறார்கள் மக்களை. அவர்களால் நடத்தப்படுகிறவர்கள் நாசம் அடைகிறவருமாய் இருக்கிறார்கள். ஆதலால் ஆண்டவர் அவர்கள் வாலிபர் மேல் பிரியமாய் இருப்பதில்லை. அவர்களில் இருக்கிற திக்கற்ற பிள்ளைகள் மேலும் விதவைகள் இறங்குவதும் இல்லை. பாருங்கள், கடவுளே அவர்கள் மீது பிரியமாயிருப்பதில்லையாம். அவர்களிலே திக்கற்ற பிள்ளைகள், திக்கற்ற பிள்ளைகள் என்றால் தாய் தகப்பனை இழந்தவர்கள், விதவைகள், கணவனை இழந்தவர்கள், இவர்கள் மீது ஆண்டவரே பிரியப்பட மாட்டாராம். ஏனென்றால் இந்த ஜனங்கள் உண்மையை விரும்புவதை காட்டிலும் பொய்யை தான் விரும்புகிறார்கள். உண்மையை நம்பாமல் பொய்யை நம்புகிறார்கள். அவர்கள் அனைவரும் மாயக்காரரும் பொல்லாதவர்களுமாய் இருக்கிறார்கள். எல்லா வாயும் ஆகாமியம் பேசும். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது. ஆகாமியம் என்றால் ஆங்கிலத்திலே folly, folly, F O L L Y, அதாவது முட்டாள்தனத்தை பேசுகிறது. எல்லாருடைய வாயும் முட்டாள்தனத்தை பேசுகிறது. மனிதருடைய வார்த்தைகளுக்கு வல்லமை இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் முட்டாள்தனமான வார்த்தைகளை பேசினால் அதை கேட்கிற ஆண்டவரே கோபப்படுகிறார். கடைசி நாட்களிலே மக்கள் சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று தீமோத்தேயு நிருபத்தில் வாசிக்கிறோம். கடைசி நாட்களிலே மக்கள் சத்தியத்துக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், உண்மைக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், பொய்யை தான் நம்புவார்கள். அவர்கள் கட்டுக்கதைகளைத்தான் நம்புவார்கள். இதனால் யாருக்கு என்ன பயன்? யார் அப்படிப்பட்ட கட்டுக்கதைகளை நம்புகிறார்களோ அவர்கள் அந்த கட்டுக்கதைகளால் மோசம்தான் போவார்கள். ஆனால் சத்தியத்தை நம்புகிறவர்கள், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடி பலவிதமான காரியங்கள் பொய்யிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்கள், பாவங்களிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்கள், சாபங்களிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்கள், இருளில் இருந்து விடுதலையாக்கப்படுவார்கள், அறியாமையிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்கள். ஆகவே சத்தியத்தை ஒரு மனிதன் நம்பும் பொழுது, உண்மையை ஒரு மனிதன் நம்பும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், அவர்களுடைய மனக்கண்கள் பிரகாசிப்பிக்கும். சரி, சத்தியம் என்றால் என்ன?
சத்தியம் என்றால் இயேசுதான். யோவான் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். இயேசு பேசினதெல்லாம் சத்தியம். சத்தியம் என்றால் நூறு சதவீதம் உண்மை, அதில் கொஞ்சம் கூட பொய் இல்லை என்று அர்த்தம். ஆண்டவர் இயேசு பேசின வார்த்தைகள் நூறு சதவீதம் சத்தியம். ஆகவேதான் அவர் பேசின அத்தனை வார்த்தைகளும் பைபிளாக எழுதப்பட்டு உலகத்தின் ஏறக்குறைய அனைத்து மொழிகளிலும் அவைகள் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து நாடுகளிலும் உள்ள அனைத்து மக்களாலும் வாசிக்கப்படுகிறது, அனைத்து மக்களுக்கும் போதிக்கப்படுகிறது. அதை கேட்கிறவர்கள் பரிசுத்தம் அடைகிறார்கள், நீதிமான்களாக்கப்படுகிறார்கள், சமாதானம் பெறுகிறார்கள், சுகம் பெறுகிறார்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், விடுதலை அடைகிறார்கள், நோயிலிருந்து சாபத்திலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அடைகிறார்கள். ஆகவே சத்தியத்தை ஒரு மனிதன் விசுவாசிக்க வேண்டும், சத்தியத்தை பின்பற்ற வேண்டும். இல்லை, நான் சத்தியத்தை எல்லாம் பின்பற்ற மாட்டேன், எனக்கு சத்தியம் பிடிக்காது, எனக்கு பொய் தான் பிடிக்கும், கட்டுக்கதை தான் பிடிக்கும், எனக்கு நல்ல தலைவர்களை பிடிக்காது, நடிகர்களைத்தான் பிடிக்கும், ஏமாற்றுகிறவர்களைத்தான் பிடிக்கும் என்றால் அதற்குரிய பலனைத்தான் அவரவர் அனுபவிக்க முடியும். சங்கீதம் எழுபத்தி நான்கு இருபதிலே வாசிக்கிறோம், பூமியின் இருளான இடங்கள் கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறது. பூமியின் இருளான இடங்கள் கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். இந்த நாட்களிலே நிறைய இடங்களிலே பாருங்கள், இந்த நாட்களில் எவ்வளவுதான் முன்னேறிவிட்டாலும், எவ்வளவு அதாவது தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டாலும் அநேக இடங்கள் இருளாகத்தான் இருக்கிறது. பாருங்கள், ராத்திரியிலே அவரவர் வீட்டிலே தான், வீட்டுக்குள் தான் வெளிச்சம் இருக்கிறது. ஆனால் வெளியே தெருவிலே போனால் வெளிச்சம் இல்லை. அந்த நாட்களிலெல்லாம், அதாவது ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பாக தெரு லைட்டு, தெருவிலே வெளிச்சம் இருக்கும், சாலைகளிலே வெளிச்சம் இருக்கும். இப்பொழுது அரசாங்கம் கூட அந்த தெரு விளக்குகளை போடுவதில் கவனம் செலுத்துவதில்லை. பெரிய பெரிய நெடுஞ்சாலைகளில் கூட வெளிச்சம் இல்லை. நெடுஞ்சாலைகளில் கூட மின் விளக்குகள் போடுவதில் அரசாங்கங்கள் கூட கவனம் செலுத்துவதில்லை. ஏன் அரசாங்கம் கவனம் செலுத்துவதில்லை என்று கேட்டால், மக்கள் சுயநலமாய் மாறிவிட்டார்கள். மக்கள் என்ன பண்ணுகிறார்கள், என் வீட்டில் லைட் எரிஞ்சால் போதும், அது தெருவில் லைட் எரிஞ்சால் என்ன, அது ரோட்டில் லைட் இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன என்று சொல்லி மக்கள் அதை குறித்து கவலை கொள்வதே கிடையாது. ஆகவே நிறைய இடங்கள் இருளாய் இருக்கிறது. இருளான இடங்களில் என்ன நடக்கும்? பாவங்கள் தான் நடக்கும், கொடுமையான காரியங்கள் தான் நடக்கும். அதைத்தான் சங்கீதம் எழுபத்தி நாலு இருபதிலே பூமியின் இருளான இடங்கள் கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? மக்களுடைய சுயநலம். அவரவர் என் வீட்டிலே வெளிச்சம் எரிந்தால் போதும், எனக்கு தண்ணீர் கிடைத்தால் போதும், எனக்கு சாப்பாடு கிடைத்தால் போதும், எனக்கு படிப்பு கிடைத்தால் போதும், எனக்கு பணம் கிடைத்தால் போதும், எனக்கு எனக்கு என்று எல்லாரும் அவரவர் வேலையை பார்க்கிறபடியினாலே வெளியே எல்லாம் பாழடைந்து கிடக்கிறது. ஆகவே கடைசி நாட்களில் இது இதெல்லாம் கடைசி நாட்களின் அறிகுறிகளாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, நாம் சத்தியத்துக்கு செவி கொடுப்போம், உண்மையை நேசிப்போம். அப்பொழுது நாமும் நன்றாயிருப்போம், நம்மை சுற்றி இருக்கிற மக்களும் நன்றாயிருப்பார்கள், நமது ஊர் நன்றாயிருக்கும், நமது பட்டணம் நன்றாயிருக்கும், நமது மாவட்டம் நன்றாயிருக்கும், நமது மாநிலம் நன்றாயிருக்கும், நமது தேசம் நன்றாயிருக்கும். எல்லாவற்றுக்கும் அடிப்படை என்னவென்றால் நாம் சத்தியத்தை விரும்ப வேண்டும், பொய்யை விரும்பக்கூடாது. கடைசி நாட்களில் இருந்தாலும் கூட யார் இயேசுவை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு அவர் வெளிச்சமாயிருப்பார். நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். ஒளியை விரும்புகிறவர்கள் இயேசுவிடம் வருவார்கள். பாவத்தை விரும்புகிறவர்கள் இயேசுவிடம் வரமாட்டார்கள். பாவத்தை விரும்புகிறவர்கள் அந்த இருளைத்தான் விரும்புவார்கள். நீங்கள் இருளை விரும்புகிறீர்களா, வெளிச்சத்தை விரும்புகிறீர்களா? நீங்கள் வெளிச்சத்தை, பரிசுத்தத்தை விரும்பினால் நிச்சயமாக இயேசுவிடம் வருவீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உலகத்திலே இருள் சூழ்ந்தாலும் உங்கள் வாழ்க்கையிலே வெளிச்சம் உதிக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேசத்திற்காக நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இயேசு மகாராஜாவே, எங்கள் தேசத்திற்காக, இந்திய தேசத்திற்காக, எங்கள் மாநில தமிழ்நாட்டிற்காக, எங்கள் பட்டணத்திற்காக, மாவட்டத்திற்காக, எங்கள் கிராமத்திற்காக, எங்கள் தெருவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆசீர்வதிப்பீராக. எவ்வளவுதான் தகவல் தொழில்நுட்பம் பெருகினாலும், வசதி வாய்ப்புகள் பெருகினாலும் அநேக காரியங்களில் முன்னேற்றம் இல்லாமலே இருக்கிறது. இதற்கு காரணம் தகப்பனே மக்களுடைய சுயநலமும் அவர்கள் சத்தியத்தை விரும்பாத காரணமாய் இருக்கிறது. தகப்பனே, மக்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். மக்கள் சத்தியத்தை விரும்பக்கூடிய இருதயத்தை அவர்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஏசப்பா, மக்களை ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தகப்பனே, எங்கள் மக்களை ரட்சியும். நீர்தானே உலக ரட்சகர், நீர்தானே மீட்பர். உம்மை அல்லாமல் ஆண்டவரே எங்களை யார் ரட்சிக்க முடியும்? இந்த உலகத்தை யார் காப்பாற்ற முடியும்? தகப்பனே, நீர் மெய்யான தெய்வம், நீரே ஆண்டவர், நீரே கர்த்தர், நீரே ரட்சகர். ஆகவே எங்கள் தேசத்தின் மீது மனம் இறங்கும், எங்கள் மாநிலத்தின் மீது மனம் இறங்கும். எங்கள் தலைவர்களுக்கு நல்ல ஆண்டவரை ஞானத்தை கொடும். ஆண்டவரை நல்ல இருதயத்தை தாரும். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற இருதயத்தை தாரும். மக்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் சரியான நபர்களை தெரிந்தெடுக்க, சரியான தலைவர்களை பின்பற்ற அவர்களுக்கு நல்ல ஞானத்தை தருவீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக மெய்யான தெய்வமாகிய உம்மை அறிந்து கொண்டு அவர்கள் ரட்சிக்கப்பட, சமாதானம் பெற, சந்தோஷம் பெற, விடுதலை பெற, சுகம் பெற கர்த்தாவே உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுத்தீரே, உமக்கு நன்றி, நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.